மிதுன ராசிக்கான மார்ச் மந்த் ராசி பலன்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மிதுன ராசிக்கான பலன்கள். ராசி அதிபதி புதன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு யோகா அதிபதியான சனியோடு இருக்கிறார். மிதுன ராசிக்காரர்கள் நல்ல ஆரோக்கியத்தோடு தெம்போடு இருப்பார்கள், புத்துணர்ச்சியோடு இருப்பார்கள். உங்கள் நினைக்கிற காரியம் நிறைவேறும். உங்கள் நினைக்கிற காரியம் நிறைவேறும். மாத பிற்பகுதி புதன் பத்தாம் இடத்துக்கு சென்று விடுவார். இங்கே புதன் நீசம். ஸோ எந்த முடிவு எடுக்கிறதாலும் நல்லா யோசித்து முடிவெடுங்கள். ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடணும் கூட நல்லா யோசித்து படித்து பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கொள்ளுங்கள். ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடணும் கூட நல்லா யோசித்து பார்த்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கொள்ளுங்கள். ராசி அதிபதி நீசமாக இருக்கும்போது உங்கள் ஆரோக்கியத்தில் ஏதாவது தொந்தரவு வரலாம். ஏதாவது நீங்கள் தவறு செய்யலாம், தவறான முடிவு எடுக்கலாம். அந்த முடிவு உங்களுக்கு பாதகமாக கூட இருக்கலாம். உங்கள் முடிவு உங்களுக்கு பாதகமாக இருக்கலாம். எச்சரிக்கையாக இருக்கவும் எச்சரிக்கையாக இருக்கும். ரெண்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருக்கும். உங்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ரெண்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மூணாவது சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். மூணாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுக்கு மீடியா துறையினருக்கெல்லாம் நல்ல வருமானம் வரும். ஐடி துறையினருக்கும் நல்ல வருமானம் வரும். ப்ரொமோஷனுக்காக காத்து கொண்டுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக காத்து கொண்டுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். மாத பிற்பகுதி சூரியன் மீன ராசிக்கு சென்று விடுவார். மூணாம் பாவத்துக்கு எட்டாம் இடத்தில் சூரியன் செல்லும்போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும். மூணாம் பாவத்துக்கு எட்டாம் இடத்தில் சூரியன் சென்று விடுவார். ஆனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் சகோதரனிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அக்கம் பக்கத்தினரிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிறவங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. நாலாதிபதி புதன் நீசமாக இருக்கிறார். நீங்கள் வீடு வாங்கணும்னு நினச்சேன்னா கொஞ்சம் பத்திரிக்கை டாக்குமெண்ட்டுனா சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கொள்ளுங்கள். வீடு வாங்கினா பத்திரம் ஒழுங்காக இருக்கான்னு டாக்குமெண்ட்டை சரி செய்து பார்க்கணும். கரெக்டான முடிவு எடுங்கள். அஞ்சாதிபதி சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம் இருக்கும். பொருளாதாரத்தில் ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி இருக்கும். பெண்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கும். பெண்களால் அனுகூலம் உண்டாகும். பெண்களால் அனுகூலம் உண்டாகும். ஆறாம் செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். வேலை இல்லாத மதுராசிக்காரர் வேலை கிடைக்கும். வேலை இருக்கிறவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். நீங்கள் ஆஃபீஸில் யாரிடமும் சண்டையிடாமல் பார்த்துக்கொள்ளுங்கள். சண்டை பட்டால் உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். மேலே அதிகாரிகளிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலே தொந்தரவு இருக்கும். ஏழாவது குரு பதினொன்றாம் இருக்கிறார். இரண்டாம் திருமணம் செய்கிறவருக்கு இது சாதகமான காலம். திருமணம் ஆகாத மதுராசிக்காரருக்கு திருமணம் நடக்கும். ஒன்பதாம் இடத்தில் சனி இருக்கிறார். சுக்கிரன் சேர்ந்திருக்கிறார். சனி சுக்கிரன் சேர்க்கை நல்ல சேர்க்கை. தற்போது வேலை பார்த்த கண் கம்பெனி குறைந்த சம்பளமாக அடுத்த ஒரு நல்ல வாய்ப்பு நீங்கள் காத்து கொண்டு இருந்தால் இது ஒரு சாதகமான காலம். நீங்கள் ட்ரை பண்ணாலும் ஒரு பெட்டரான கம்பெனியில் வேலை கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு பெட்டரான கம்பெனி உங்களுக்கு வேலை கிடைக்கும். பத்தாம் இடத்தில் சூரியன் புதன் ராகு இருக்கிறார்கள்.
பத்தாம் இடத்தில் ராகு இருக்கிறது. வேலையில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெளிநாட்டுக்கு செல்லணும்னு எதிர்பார்த்து கொண்டிருக்க வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு தேடி வரும். உங்கள் தந்தைக்கு ஏதாவது மருத்துவ செலவு ஏற்படலாம். தந்தை மூலம் ஏதாவது பிரச்சனை வரலாம். சூரியன் ராகு சேர்க்கை தந்தைக்கு உடல்நிலையில் பிரச்சனை ஏற்படுத்தும். உங்களுக்கு தந்தைக்கு ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும், ஒத்துக்கொள்ளாது. தந்தையால் உங்களுக்கு பிரச்சனை வரும். பயணத்தில் குரு இருக்கிறார். உங்களுக்கு குழந்தை இருந்தால் உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. உங்கள் குழந்தைகள் மூலம் உங்களுக்கு வருமானம் வரும். குழந்தைகளால் வருமானம் வரும். பன்னெண்டாவது சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். ஸோ பன்னெண்டாவது சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறனால நீங்கள் வெளிநாட்டு செல்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. வெளிநாட்டு வாய்ப்பு உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். வெளிநாட்டு போகணும்னு நீங்கள் ஆசைப்பட்ட முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கான வாய்ப்பு விரைவில் கிடைக்கும். மிதுன ராசிக்கு யோகமான கிரகங்களான சனி சுக்கிரன் நன்றாக இருக்கிறார்கள். புதன் தான் உங்களுக்கு சரி சரியில்லாமல் இருக்கிறார்கள். சனி சுக்கிரன் சேர்க்கை நன்றாக இருக்கிறது. உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு லிஃப்ட் கிடைக்கும். மிதுனராசிக்கு இந்த மாதம் நன்கு நல்ல பலன்கள் நடக்கும்.